அழுது ரொம்ப நாள் ஆச்சுட்டேன் நான் எங்களை மாரி அடிமையாவும் இருக்க கூடாது எங்களை மாரி கொடுமையாவும் இருக்க கூடாது அந்த மாதிரி கொடுமையே நாங்களும் ஆளாக கூடாது

ஏ போராட்டம் எவ்வளோ வீடியோக்கோட்டை பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி நடக்கல ஆனால் நானாக தனித்து வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க நந்தம் படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமா இந்த பிரச்சனை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியரையும் வழி பண்ணி கொடுத்து போராட்டமே பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாடு வேண்டி கேட்டிருக்கேன் இந்த நாள் வரையும் வரவே இல்லை காமிச்சிருக்கேன் எப்படி அடிச்சாங்களே ஜட்டியோட நான் தனி ஒரு ஒருத்தனாக வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவித்தேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூ ஷூ காலாலே வெட்டி உதைப்பான் செருப்பால் வெட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடியோ எடுப்பான் அதை இதில் இந்த இதில் வந்து கூடுதலானேன் என்னை அடிச்சதை வீடியோ எடுப்பான் வீடியோ எடுத்து அவன் பாதுகாத்து வச்சுக்கிறான்

ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவரே போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்குறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏற்ற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடித்து தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு அடித்து தாக்கியிருக்காரு

ஏதாவது ஒரு அதிக இப்ப கூட இந்த பேட்டி நான் அதிக தான் போடுறேன் ஏதாவது ஒரு அதிக அதிகாரிக்கு எங்க குறை தெரியணும் ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியல நான் போன இடம்லாம் வாங்கி வச்சுட்டாங்க ஒண்ணு ஒண்ணா எங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் பார்க்கணும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும் சண்டை வாங்குறோம் உங்ககிட்டயும் நாங்க பேச்சு வாங்கணும் ஒரு ஒருத்தனும் எங்க பேரை சொல்லி எங்க கேஸ்ட சொல்லி அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் நாங்க கூனி குறுக்கி கூனி குறுக்கி நிக்கிறோம் இலைக்குள்ள நாமினேஷன் பண்ணதுனாலே என்ன வந்து கத்தியால குத்திருக்காங்க ஒரு பள்ளியை உடைச்சிருக்காங்க என்ன எழுத்து ஒருத்த நான் வந்து டிகிரி முடிச்சோன்னு நிக்கிறேன் இல்லையா உனக்காக நானும் டிகிரி முடிச்சோன்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பையனை நிறுத்தினாங்க எனக்கு பொதுக்குழு போய் நாமினேட் பண்றேன் நீ நாமினேஷன் பொதுக்குழு பண்ண கூடாதுன்னு நான் அடிச்சாங்க ஓட்டாவுல பதவிக்கு வந்த நீ நாட்டாம பண்ணுவ நாங்க பாத்துட்டு இருக்கணுமா அடிச்சு கொள்ளுமாவுல பதவி வந்தா பழசெல்லாம் மறந்துருமா உங்களுக்கு முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலியான சர்டிபிகேட் வாங்கி ரெண்டு வாட்டி நின்று அவங்க ஜெயிச்சாங்க அதை வந்து எதிர்த்து பன்னெண்டு வருடங்கள் நம்ம ஹை கோர்ட் அண்டு சுப்ரீம் கோர்ட் அங்கே ரெண்டுலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில் அதர் கேஸ் தரங்க ஒரு ஓட்டு கூட போடல ஒல்லி எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பாக எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது கொடுக்குற மரியாதையும் அந்த செயல்படுத்துகிற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு பள்ளவெட்டு முண்டை பள்ளவதி மாவளே பள்ள தேவடியா மாலைன்னு சொல்லி என்னையை வந்து வந்தா சார் இது மூழ்க மூக்க நான் வந்து இதில் சீங்க இதில் வந்து குறைச்சி தான் காமிச்சிருக்கோம்னு சொல்லுவான் இந்த ரியலாக அண்ட்ரை நடக்கிறது நான் கண் கூட பார்த்தேன் கண் கூட ஒவ்வொரு நாளும் வேதனோட வாய்ந்துகிட்டு இருக்கிறவன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாகு வருதோ அன்னைக்கு தான் எனக்கு சந்தோஷமான நாளுன்னு நினைக்க கூடியவன் அந்த வழியை நான் அனுபவிச்சிட்டு இருக்கேன்